ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிஎஸ் ரேங்க் ஒரு சிறப்பான கேம்பிங் பிளேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
First Doom.
டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கு தான் பார்க்க போகிறோம். இதில் நல்லா நான் கொஞ்சம் கேம்ப் பண்ணி சிஎஸ்ல எப்படி ரேங்க் புஷ் பண்ணுற இடத்தெல்லாம் சொ சொல்லியிருப்பேன்.
Double takedown.
வாங்க மொ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், Video முதல்ல போய் நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நான் சொல்கிற டிப் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பண்ணுங்கள். முதல்ல கண்ட்ரோல் பார்த்துருவோம். கண்ட்ரோல்லாம் பார்த்துக்கோங்க. என்னோடய கண்ட்ரோல் இதுதான். ரெண்டாவது கிராஃபிக்ஸ்லாம் பார்த்துப்போம். கிராஃபிக்ஸ் என்னோடய கிராஃபிக்ஸ் லோ எண்ட் டிவைஸ் தான்.
Bounce to my beat.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். முதல்ல சிஎன்சி ரேங்கடை கிளிக் பண்ணிப்போம். கிளிக் பண்ணி மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Free Fire India is set
மொதல் ரவுண்டு எப்பயுமே கன்று எடுக்காதீங்க கையில். ஏன்னா நீங்கள் மொதல் ரவுண்டு இருக்க கன்னை வச்சு ப்ளே பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு மூ ரெண்டு எனிமி மூணு எனிமி கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் அதிகமாக தருவாங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்ச கன்னை நீங்கள் நீங்கள் நெக்ஸ்ட்டு இதில் எடுத்துக்கலாம். மொதல் ரவுண்டு எப்பயும் போல் சுற்றின்னு பேக் சைடு எனிமிக்கிட்ட, ஏன்னா உங்ககிட்ட கன்று அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் நான் சொல்கிற மாதிரி எப்பயுமே எனிமிக்கு பேக் சைடு போய்க்கோங்க. இந்த Video நான் யாருக்காக சொல்கிறேன்னா, நல்ல டிவைஸ் வச்சுருக்கவங்கள சொல்லலை. லோ எண்ட் டிவைஸ் யார் யார் வச்சுருக்காங்களோ அவங்களால எப்படி ஹீரோக்கு மாஸ்டர் போக முடியலையோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த Video.
First Doom.
High end device வச்சுருக்கவங்களாம் நீங்கள் இந்த Video ஜஸ்ட்டு பார்த்து கற்றுவாங்க எப்படி கேம் ப்ளே பண்ணலான்னு.
Double takedown. Double takedown.
மொதல் ரவுண்டு எப்படியோ நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். ரெண்டாவது ரவுண்டு இப்போ இந்த பிளேஸ் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இந்த பிளேஸில் எங்கே கேம்ப் பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் இது இந்த இடத்துல லாங் ஷாட் ஆடுவீங்களா ஷார்ட் ரேஞ்ச் ஆடுவீங்களான்னு நீங்கள் உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சால் தான் ஆட முடியும். இந்த இடத்துல இந்த பிளேஸில் வந்து தெ இது மேலே ஏறி நீங்கள் உக்காந்துட்டீங்கன்னா அவ்வளோ உங்களை யாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ எதிரில் பாருங்கள், ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஆனால் ரெண்டு பேருக்கு நம்மளை தெரியல. நம்ம டீம்மேட் அங்கே ஒருத்தர் மூணாம் நம்பர் போயிருக்காரு, நாலாம் நம்பர் போயிருக்காரு. அவரு தான் ஃபயர் பண்ணுறானுங்க. இங்கே உக்காந்திங்கன்னா இங்கே உள்வாட்டத்துலேருந்து யாருன்னா வெளியே வந்தால் கூட அடிப்பாங்க. இங்கே சொன்ன மாதிரி ஒருத்தன் வரான் பாருங்க. கரெக்டாக அடிச்சுமா அவனுக்கு இப்போ நம்ம எங்கேருந்து அடிச்சுன்னு கூட அவனுக்கு தெரியாது.
First Doom.
இந்த இடத்துல இது ஒரு நல்ல இடம். இந்த இடம் ஒரு நல்ல டிப்ஸு இருக்கிற இடம். ரெண்டாவது ரவுண்டு நம்ம வின் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன இடம் எந்த பிளேஸுன்னு பார்ப்போம்.
இந்த பிளேஸில் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி நீங்கள் போனீங்கன்னா எனிமே நம்மளுக்காக ஃப்ரண்ட்டில் இருப்பான், நம்ம பேக்கில் போய் சிம்பிளாக அடித்து முடிச்சிடலாம். இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் ஹை ரீச் பிடிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்ம் நம்ம வின்னு தான், எந்த ரவுண்டாக இருந்தாலும் வின்னு தான். ஏன்னா இந்த இடத்துல இருந்து நம்ம எல்லாரையும் அவ்வளோ சீக்கிரமாக ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம இங்கேருந்து ஹை ரீச்சிலேருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனால அவ்வளோ சீக்கிரம் ஹெட்டு தான் கனெக்ட் ஆகும். நீங்கள் அழகாக இனி எனிமையே சிம்பிளாக அடிச்சுட்டு போயிடலாம்.
First Doom.
பாருங்கள், ஒரு நாக்கு வச்சுருக்கேன். இங்கே ஒருத்தன் இவன் ஒன்று போயிட்டு போயிட்டு வந்துருக்கான். இவனுக்கு நாங்கள் எனிமையும் நாக்கு வச்சுட்டோம். இன்னும் ஒருத்தவன் தான்.
Double takedown.
டீமே சொன்ன மாதிரி நான் மாதிரி ட்ரிபிள் கில் வாங்கிட்டேன். இந்த ரவுண்டும் சிறப்பு வெற்றி ஆகிட்டோம். இந்த இடம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல நீங்கள் மினிமம் ஷார்ட் ரேஞ்ச் ஆடத்தோட லாங் ரேஞ்ச் ஆடுங்க, உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கில்லு கிடைக்கும். ரெண்டு கில்லு மூணு கில்லு கன்ஃபார்ம் கிடைக்கும். நீங்களே பாருங்கள். ரைட்டில் இந்த இடத்துல எனிமி வரான். எனக்கு மார்க் சிம்பிள் காட்டிச்சு, ரைட் லைன் சைடு தான் எனிமி வரான்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம டீம்மேட் ஆனால் போயிட்டு நாக் ஆகிட்டாரு. இங்கே ஒருத்தன் ஃப்ரண்ட்டில் குதிச்சு வரான். எப்படி இருந்தாலும் இந்த வீட்டு மேலே தான் அவன் ஏறுவான். கொஞ்சம் இங்கே ஹோல்டு பண்ணி எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல பார்ப்பான். சொன்ன மாதிரி பாரு, நான் பேரப்பலா முப்பது நாற்பத்தெட்டா இறங்கி நாக்கு வச்சுட்டேன்னா
First Doom.
இப்போ எப்படி இருந்தாலும் இவனை Secure போட்டு ஆகிடணும். செக்யூர் பண்ணலாம் ரிலீவ் ஆகிடலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ஒருத்தன் வரானா ஏகேவில் கொஞ்சம் டேமேஜ், மேலே ஒருத்தன் இருக்கானா அவனுக்கு ஒரு இரநூத்தி நாற்பத்தி எட்டு கனெக்ட் ஆயிடுச்சு. மூணு நாக். இந்த இடத்துல நமக்கு மூணு கில்லு கிடச்சிருக்கு.
Double takedown. Takedown.
அதனால் இந்த இடத்துல மேக்ஸிமம் லாங் ரேஞ்ச் ஆடுங்க. லாங் ரேஞ்ச் ஆடினீங்கன்னா உங்களுக்கு நல்ல கில்லு கிடைக்கும்.